எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அன்னத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நாளைய தினம். ஏன்னா ஐப்பசி மாதத்தினுடைய பௌர்ணமி அப்படின்னு சொல்லும் பொழுதே சிவனுக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. அப்படி அந்த அன்னத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் அன்னத்தில் எந்த குறிப்பிட்ட செயல்கள் செய்யணும், மறந்தும் செய்யக்கூடாத ஐந்து முக்கியமான தவறுகள் என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்படி அந்த அன்னதானம் அப்படிங்கிறது நம்ம அடுத்தவர்களுக்கு, பசியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம வழங்கும் பொழுது அவர்களுடைய உள்ளம் குளிர்ந்தது அப்படின்னு சொன்னாலே அதனால பெறக்கூடிய வாழ்த்தானது என்னன்னைக்குமே நமக்கு காக்கும் கவசமா இருப்பதா சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்துல நாளைய தினம், அதுவும் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நமக்கு பார்ப்பதற்கே மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. சிவலிங்க வடிவம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது ஒரு நீள்வட்ட வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிவலிங்க வடிவமானது எல்லையற்ற ஒன்றை நமக்கு எடுத்துரைக்குது. பிரபஞ்சத்தினுடைய சக்தியை குறிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தா சிவலிங்கம். உலகம் தோன்றிய விதத்தையும் இயற்கையையும் பிரபஞ்ச வடிவத்தையும் விவரிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தாலும் இந்த சிவலிங்கம். சூரியனை சுற்றி கோள்கள் அனைத்துமே நீள்வட்ட பாதையில், அதாவது சிவலிங்க வடிவத்திலேயே சுற்றி வருவதாகவும் சொல்லுவாங்க. ஆற்றில் அடித்து வரக்கூடிய கூழாங்கற்களும் கூட சிவலிங்க வடிவிலே இருப்பதாகவும் சொல்லப்படுது. சிவம் அப்படிங்கிற அந்த ஆற்றலானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நீக்கமர நிறைந்திருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்படி அந்த அன்னம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சிவலிங்கத்திற்கு நம்ம செய்யக்கூடிய அன்னாபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அன்னம் அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் நீள்வட்ட வடிவம் தான். அன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு சிவ வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டம் முழுக்க சிவ வடிவம் தான். சிவபெருமானுக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா சிவ வடிவமே இருக்கக்கூடிய காரணத்தால தான் எண்ணற்ற சிவாலயங்களில் தரிசனம் செய்த பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு நாளைய தினம் நீங்கள் சிவனுக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தை கண் குளிர பார்த்தாலே போதும், கோடி புண்ணியங்கள் உங்களை வந்து சேரும். சிவபெருமான அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல மகாவிஷ்ணுவை பார்த்தீங்கன்னா அலங்கார பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த விதத்துல நாளைய தினம் அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை கண்டிப்பாக வாங்கி தந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது சகல விதமான செல்வ வளங்களையும் நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அன்னம் அப்படிங்கிறது கண்டிப்பா அனைவருமே நம்ம வீட்டில் வடித்த சாதத்தை கொஞ்சமாவது கொண்டு போய் கோவிலில் கொடுத்து அபிஷேகத்திற்கு பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லிக்கலாம். இது கூட உங்களுடைய வாழ்க்கை செழிப்படையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல, அதாவது சொல்லக்கூடிய பொருட்கள்ல ஒன்று ரெண்டு உங்களால் எது முடியுமோ உங்களுடைய தேவை எது இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல வாங்கி கொடுங்க. மறிக்கொழுந்து வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது நல்ல ஒரு பெயர் புகழ் பெறுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். சந்தனம் வாங்கி தந்து நீங்க வழிபாடு மேற்கொண்டீங்க, அதாவது அபிஷேகத்தை பார்த்து அந்த சந்தன அபிஷேகம் நடைபெறும் பொழுது உங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கும் பொழுது சொந்த வீடு நிலம் அமைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். முக்கணிகளான மா, பலா, வாழை இதை நீங்கள் வாங்கி கொடுத்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது எந்த வரத்தை நீங்கள் கேட்டு வழிபாடு மேற்கொள்றீங்களோ கண்டிப்பாக அந்த வரங்களானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பால் வாங்கி தருவது, அதுவும் காராம்பசுவினுடைய பால் வாங்கி தரும் பொழுது மனதளவில் ஏதாவது ஒரு சில குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக வெல்லம் வாங்கி தந்து வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வீடுகளில் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். குடும்ப ஒற்றுமையானது பலப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் நீங்கள் பசுந்தயிர் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
வீட்டில் யாருக்காவது உடல் பிணிகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுதும், இல்லை ஏதாவது ஒரு சில மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுதும் கரும்பு சாறு வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எது உங்களுடைய தேவை இருக்கோ, எந்த ஒரு கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாற் போல பொருள் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்யணும். வாங்கி தருவதோடு மட்டும் இல்லாமல் அபிஷேக பிரியருக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தின் பொழுது அந்த பொருளால் அபிஷேகம் செய்வாங்க பார்த்தீங்களா, அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை மனதளவில் சொல்லிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நாளைய தினம் நமக்கு அளவில்லா பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய நாள். அப்படி அந்த பொன்னான நாளில் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக சிவபெருமானுக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு செயல் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாற்றும். சரி, இப்போ நம்ம ஓரளவுக்கு அன்னாபிஷேகத்தினுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த குறித்த பொருட்களை நம்ம அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நாளைய தினம் வாங்கி தரணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம் இல்லைங்களா. இதை தவிர்த்து நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய அன்னத்தில் ஒரு சில குறிப்பிட்ட செயல்கள் செய்யணும். அதே போல் செய்யக்கூடாதவைகளும் இருக்குது. அது என்னங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். பெரும்பாலும் நிறைய பேருடைய வீட்டு சமையலறையிலையோ இல்லை வீட்டு பூஜை அறையிலையோ அன்னபூர்ணி தாயாருடைய திருவுருவப்படம் இல்லைன்னா விக்கிரகம் வைத்திருப்போம் இல்லைங்களா. அப்படி நம்ம வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகத்துக்கு அடியில் நீங்கள் பச்சரிசி போட்டு வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாளை தினம் புது பச்சரிசியை மாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பழைய பச்சரிசியை பத்திரமா எடுத்து வைத்திருந்து நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய, அதாவது நீங்கள் பொங்கல் செய்கிறீங்க, வீட்டு தேவைக்காக நீங்கள் பொங்கல் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை தினசரி சாதம் வடிக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நாளைய தினம் கண்டிப்பாக நீங்கள் புது பச்சரிசி அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாகவோ இல்லை விக்கிரகத்துக்கு அடியிலையோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஏன் இந்த அன்னாபிஷேக நாளின் பொழுது அன்னபூர்ணி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி பச்சரிசி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் தீர்வதற்குண்டான அருளை வழங்கியவங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்னபூர்ணி தாயார். பிரம்மனுக்கு ஏற்பட்ட அந்த ஆணவத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் பிரம்மனுடைய ஐந்து தலைகள்ல ஒரு தலையை கொய்தெறிவார். அப்ப ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தின் காரணமா அவருடைய பிரம்மனுடைய தலையானது சிவபெருமானுடைய கைகள்ல ஒட்டிக்கொள்ளும். அப்படியே அலைந்து திரிவாரு. எல்லா இடங்களுக்கும் சுற்றி வந்தாலுமே அந்த தோஷம் அப்படிங்கிறது தீராது. அந்த கபாலமும் கையை விட்டு போகாது. அப்ப காசிக்கு போகும் பொழுது அன்னபூர்ணி தாயார் அந்த கபாலம் பார்த்தீங்கன்னா தட்டா மாறி இருக்கும். அப்படி அந்த தட்டுல உணவிட்டு நிரப்பும் பொழுது அந்த தோஷமானது தீரும். அதே போல கபாலம் கையை விட்டு கீழே போயிடும். இந்த நிகழ்வு நடைபெற்ற நாள் அப்படின்னு பார்த்தா ஐப்பசி பௌர்ணமி. அதனாலே தான் ஐப்பசி பௌர்ணமி நாளன்னைக்கு அன்னபூர்ணி தாயாருடைய படத்துக்கு முன்னாடி பச்சரிசி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விஷயம், பச்சரிசியை வச்சுட்டா மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. பச்சரிசி கூட ஒரு சில பொருட்களை சேர்ப்பதன் பலனா கண்டிப்பா நம்ம வீடுகளில் என்றென்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. அப்படி என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கு, அது விரலை மஞ்சளாகவும் இருக்கலாம், குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாம். ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கை மட்டும் பச்சரிசிக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துருங்க. இது கூட ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வைக்கணும். இப்படி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பா வீடுகளில் என்றென்றைக்குமே பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. இது இரண்டாவது முக்கியமான செயல். அடுத்ததா மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நாளைய தினம் கோவில்களில் அபிஷேக பிரியருக்கு நடக்கக்கூடிய அந்த அபிஷேகம் அன்னாபிஷேகத்திற்கு நீங்க வீட்டில் சாதம் வடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா பச்சரிசியில சாதம் வடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். கட்டாயம் நம்ம சாப்பாட்டு அரிசியோ இல்லை புழுங்கல் அரிசியோ வேறு எந்த அரிசி வகையும் நம்ம சாதம் எடுத்து கொண்டு போய் கொடுக்கக்கூடாதுங்க. பச்சரிசி மட்டும்தான் பயன்படுத்தணும். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க.
வீட்டில் சிவலிங்கம் வைத்திருந்து அன்னாபிஷேகம் செய்யலாங்கிற யோசனை இருக்கக்கூடியவங்களும் பச்சரிசியை வந்து நீங்கள் வடித்து அதுக்கப்புறமா தான் அன்னாபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம மூன்று முக்கியமான செயல்கள் பார்த்தாச்சு. அடுத்ததாக இந்த அன்னத்தில் நம்ம நாளைய தினம் செய்யக்கூடாதவைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். முதலாவது முக்கியமான விஷயம், நாளைய தினம் அரிசியை கையாளும் பொழுது, அது சாப்பாட்டு அரிசியாக இருக்கலாம், பச்சரிசியாக இருக்கலாம், எந்த ஒரு அரிசி வகையாக இருந்தாலும் கண்டிப்பாக நாளைய தினம் கையாளும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு கையாளணும். அரிசியை களையும் பொழுது, தண்ணீர் விட்டு களையும் பொழுது அரிசி சிதறுவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது, வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. எல்லா நாட்களையுமே செய்யக்கூடாது தான். இருந்தாலும் இந்த ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி நாளன்னைக்கு கண்டிப்பாக கொஞ்சம் கவனத்தோடு கையாளுங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், வடித்த சாதத்தை இப்போ நீங்கள் பச்சரிசியை வடித்து நீங்கள் அன்னாபிஷேகத்துக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னாலோ இல்லை கோவிலுக்கு தரீங்க அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக முழுவதுமே பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் வடித்த சாதத்தை வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான செயல், தானங்கள்லேயே சிறந்ததாக சொல்லப்படக்கூடியது தான் அன்னதானம். வடித்த சாதத்தில் நம்ம கலவை சாதம் மாதிரி செய்து கொடுப்பது அப்படின்னாலும் செய்யலாம். இல்லை அரிசி பாக்கெட்டுகள் அப்படியே நீங்கள் ஒரு கிலோ ரெண்டு கிலோ அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் இரவல் கொடுப்பது அப்படிங்கிறத மட்டும் செய்யவே செய்யாதீங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு சில முக்கியமான பொருட்களை இரவல் தருவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அதுவும் நாளைய தினம் அன்னத்தை இரவலாக தருவது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. இரவல் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ யாராவது கேட்டு வராங்க, கொஞ்சம் அரிசி கொடுங்க அப்படின்னு சொல்லி, இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பொறாமையின் காரணமாக அடுத்தவங்க கிட்ட இருந்து முக்கியமான விசேஷ தினங்களின் பொழுது ஏதாவது ஒரு சில பொருளை வாங்கணும்னு நினைப்பாங்க. அப்படி அந்த மாதிரியான கெட்ட எண்ணங்களோடு வரக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நீங்கள் தர வேண்டாம். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தேடி சென்று நீங்கள் தானம் தருவது அப்படிங்கிறது வேறு, இரவல் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு தருவது அப்படிங்கிறது வேறு. இந்த வித்தியாசத்தை புரிஞ்சு நீங்கள் செயல்பட்டாலே போதும். அடுத்ததாக நாலாவது முக்கியமான விஷயம், நிறைய கோவில்களில் அன்னாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அன்னத்தை வழங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. அதாவது வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி கிடைக்கக்கூடிய அன்னத்தை வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யவே செய்யக்கூடாது. ஈசனுடைய திருமேனியில பட்ட அந்த அன்னத்தை நம்ம உட்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்ம அறிந்து அறியாமலும் செய்த பாவங்கள் தீரும். இல்லை குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கப்பெறும். ஆனால் எக்காரணம் கொண்டும் வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. சின்ன குழந்தைங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று ரெண்டு பருக்கைகளை மட்டும் கொடுங்க. நிறைய கொடுத்து அவர்களையும் வீணடிக்க செய்வது அப்படிங்கிறத செய்யவே செய்யாதீங்க. நிறைவாக நாளைய தினம் நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் வடித்த சாதம் எதுவாக இருந்தாலும் சரி, பச்சரிசியோ இல்லை சாப்பாட்டரிசியோ எது நீங்கள் வடித்திருந்தாலும் சரி, அதை ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக ஒரு ஐந்தாறு பருக்கைகளை எடுத்து போட்டுட்டு நீர் ஊற்றி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த செயல் நம்ம தினசரி செய்யக்கூடிய ஒன்று தான். இருந்தாலும் ஒரு சிலருக்கு பழக்கம் இல்லாமல் இருக்கும். கேட்கக்கூடியவங்க இந்த ஒரு செயலை நாளைய தினம் செய்யும் பொழுது அன்னபூர்ணி தாயாருடைய அருளால் என்றென்றைக்குமே வீடுகளில் பஞ்சம் அப்படிங்கிற நிலையானது ஏற்படாது. அதனால மறந்துட வேண்டாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஐப்பசி பௌர்ணமி அப்படிங்கிறது அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்குது. அப்படி அது சிறப்புகள் தான் என்ன, நாளைய தினம் அன்னத்தில் செய்ய வேண்டியவைகளும் மறந்தும் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளும் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கட்டாயம் இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.